Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நுரையீரல் கிரேவி. அதுக்கு நான் ஒரு நுரையீரல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். காஞ்ச மிளகா அது ஒரு 10 எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு, இஞ்சி ஒரு பீஸு, பூண்டு வந்து ஒரு 10 பல் போட போகிறேன். ஒரு கப் வந்து சாப்டு ஆனியன், மிளகு, ஜீரகம், அது கூட ஒரு 2-3 கிராம்பு தாளிக்கிறதுக்கு, 3 கிராம்பு அரைக்கிறதுக்கு, அப்புறம் ரெண்டு ரெண்டு ஏலக்காய் கூட. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாணலில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு, ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிட்டு, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா ப்ளஸ் இந்த 3 கிராம்பு, 2 ஏலக்காய், இஞ்சி பூண்டு, ஒரு 2 தக்காளி. ஓகேவா? ஒரு தக்காளியை வந்து சாப் பண்ணி வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஓகே, அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கிறேன், 4 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன், இஞ்சி பூண்டு சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எப்பயுமே வந்து வதக்கி இந்த மசாலா எல்லாமே ஒரு முறை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தூத்துக்குடி ஸ்டைல், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா போட்டுடலாம். உங்களுக்கு காரத்துக்கு நான் வந்து 10 போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணுறது பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அந்த பெப்பர் மிளகு கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா காரமாக வேணும் அப்படின்னா அதிகம் சேர்த்துக்கோங்க, காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுக்கும் போதே பார்த்தா நல்ல ஒரு ஸ்மெல் வருது பாருங்கள், நல்ல ஒரு அரோமா, ரிச் அரோமா, நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ 2 தக்காளி போட்டுடலாம். தக்காளிலாம் அந்த அளவுக்கு வதங்கணும்னு இல்லை, சும்மா ஒரு 2 வதக்கல் வதக்கினா போதும். ப்ளஸ் இந்த ஏலக்காய் கிராம்பு அது போட்டுடுறேன். ப்ளஸ் நான் வந்து இது கூட ஒரு முந்திரி, ஒரு 4 முந்திரி போட்டிருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ஓகே, அரைக்கிறதுக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின உடனே அரைச்சிட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணிடலாம். ஓகே, let start with. இப்போ வந்து ஒரு குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்கிற கிராம்பு, பட்டை, ஏலக்காய், 2 பச்சை மிளகாய் அதை போட்டுடலாம். இந்த சாப் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் போட்டுறேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சாப் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோ தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த நுரையீரல் எடுத்து போட்டுடலாம். அதை வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் சாப்பிட்லாம். வீசிங் ப்ளஸ் ஆஸ்மா அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல. வீசிங் ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ப்ளஸ் பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்கிறவங்க instead of taking tablets you can cook this for 2 or 3 days in a week and you can increase your blood count. Blood count கம்மியாக இருக்கிறவங்க டேப்லெட் எடுக்கிறதுக்கு பதிலாக இதை சாப்பிட்டு நீங்கள் உங்கள் பிளட் கவுண்ட்டை வந்து நல்லா ரேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இம்யூனிட்டி பவர் ரொம்ப ஜாஸ்தி இதில் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஓகேவா? இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குது அப்படின்றத. ஆனால் ஆக்சுவலி இது வந்து நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டு வந்து காமிக்கும் போது எப்படி இருந்தது பாருங்கள். இப்போ வதங்கின பிறகு எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த நுரையீரலில் வந்து சால்ட்டு கொஞ்சம் பிடிக்கும். அதனால் தேவைக்கு ஏற்ற சால்ட்டே நீங்கள் போட்டுக்கலாம். ப்ளஸ் இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதையுமே நான் வந்து அதில் ஊற்றிடுறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த இதில் வந்து நுரையீரலில் அது நல்லா அந்த உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே வந்து நல்லா பிடிச்சி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நான் வந்து குழம்பு மாதிரி செய்யலை, ஜஸ்ட்டு கிரேவி மாதிரி நல்லா ஒரு பெரட்டல் மாதிரி. நீங்கள் வந்து மிளகாத்தூள் அதிகம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே, நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். ஜஸ்ட்டு கலருக்காக நான் வந்து கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் மிளகு தூள் ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கலக்கிடலாம். ஓகே, சூப்பர் அரோமா. இப்போ வந்து கொத்தமல்லி ஃபைன் சாப் பண்ணி அதை வந்து போட்டிருக்கிறேன். இப்போவே பார்த்திங்கன்னா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 6 இல்லை 7 விசில் விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி விடுறேன். விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு 7 விசில் விட போகிறேன் நான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேனே. வாவ், அருமையான சுவையில் தூத்துக்குடி ஸ்டைல் நுரையீரல் gravy is ready to serve. நல்லா அப்போவே அரைச்சி அந்த மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு வறுத்து அரைச்சி செஞ்சது அவ்வளோ நறுமணமாக இருக்குது, வாசனையாக இருக்குது. பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். For more recipes, you can subscribe South Style channel, like, comment and share with your friends. Thanks for watching.